சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடலுக்குள் அத்துமீறி பிரவேசித்த இந்திய மீன்பிடி படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் தமிழக மீனவர் ஒருவர் நேற்று உயிரிழந்தார். இதன்போது படகில் 4 மீனவர்கள் இருந்துள்ளதுடன் மூவரை மீட்டு புங்குடுதீவு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றபோது மீனவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மீனவரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனை இன்று நடைபெற்றது. மீனவர் நீரில் மூழ்கியமையே மரணத்துக்கு காரணம் என உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது. மீட்கப்பட்ட இந்திய மீனவர்கள் இருவரையும் யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர் செவித்திசாய் முரளி உள்ளிட்ட அதிகாரிகள் யாழ் போதனா வைத்தியசாலையில் சந்தித்து கலந்துரையாடினர். இதனை அடுத்து 2 இந்திய மீனவர்களும் உயிரிழந்த மீனவரின் சடலமும் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே படகு விபத்துக்குள்ளானதில் காணாமற் போன மீனவரை தேடும் பணிகள் இன்றும் இடம்பெற்றதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். தேடுதல் நடவடிக்கையில் இந்திய கடலோர பாதுகாப்பு படையின் படகொன்றும் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரை மீனவர்கள் கால வரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக ராமேஸ்வரம் துறைமுகத்தில் நடைபெற்ற மீனவர் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது.
அந்த இறந்த மீனவரையும் அந்த தேடி கண்டுபிடிச்ச அந்த மீனவரையும் அந்த உயிரோடு இருக்கிற மீனவரையும் இங்கே வந்து தமிழகத்துக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வச்சுருக்கோம். அந்த ரெண்டு மீனவர் உயிரோடு இருக்கிற மீனவர் மேலே வழக்கு போடலைன்னு சொல்லியிருக்காங்க. அதை உண்மையிலே நாங்கள் வந்து அதை வரவேற்கிறோம். அந்த மீனவர்களை தாயம் கொண்டு வரணும். 3 நாளைக்குள்ள அப்படி கொண்டுட்டு வரலைன்னா அடுத்த கட்டமாக போராட்டம் அறிவிக்கிறதாக முடிவு செஞ்சிருக்கோம். இன்றையிலிருந்து காலவரையில் வேலை நிறுத்தம் அறிவிச்சிருக்கோம்.
படகு விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்த மீனவரின் சடலத்தையும் காயமடைந்தவர்களையும் உடனடியாக தாயகத்துக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தி வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இதனிடையே இந்திய இலங்கை கூட்டுக்குழு விரைவில் கூட்டப்படும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசு தகவல் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலும் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
மனித நேயத்துடன் பார்க்கும் பொழுது அது ஒரு வேதனையான ஒரு துன்பவியல் சம்பவமே கருதப்படுகிறது. CF Sri Lanka என்று சொல்லப்படுகிற கடற்பரப்புக்குள்ளே நீங்கள் அத்துமீறி நுழைவது தவிர்க்க முடியாத விடயம் என்று உங்களுடைய மீனவ சங்க தலைவர்கள் கூறியிருந்தாலும், நீங்கள் தொழிலுக்கு வார நீங்கள் இந்த நாட்டிலேயும் கண்காணிப்புகள் கடற்படைகள் இருக்கும் என்ற கருத்தை உங்கள் மனதிலே எடுத்துக்கொண்டு இனி வரும் காலங்களிலாவது நீங்கள் எல்லை தாண்டி வந்து இந்த தொழில் செய்வதை நிறுத்த வேண்டும். திருட்டுத்தனமாக உள்ளே நுழைந்து இந்த கடற்பரப்பை ஆக்கிரமிக்கும் பொழுது குறுக்கே மறுக்கே ஓடுகின்ற அந்த கடற்படையினூடாக சேதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
இதனிடையே யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட அமைச்சர் ஜீவன் தொண்டமான் பேச்சுவார்த்தை மூலமே இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என சுட்டிக்காட்டினார்.
ஆனால் இரு தரப்பும் வந்து பேசி ஆகணும்.
பேசாமல் ஒரு ஒரு நாடு இன்னொருத்தரை வந்து குத்தம் சொல்லிட்டு இருந்தால் இந்த பிரச்சனை முடியாது. கடைசியில் நம்ம கஷ்டப்படுறது மக்கள் தான். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து சொல்கிறாங்க, ஏன்னா தமிழர்கள் வந்து ஏன்னா மீனவ தமிழர்களை இங்கே வந்தால் அடிக்கிறாங்க, கொல்றாங்க. இங்கே இருக்கவங்களும் தமிழர்கள் தான். இங்கே வந்து போரால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்க தமிழர்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இரு பக்கமும் கஷ்டங்கள்னால தான் ஏன்னா மீன் பிடிக்க போகிறாங்க. இங்கே இருக்க மக்கள் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், நீங்கள் மீன் பிடிங்க, இது எல்லாமே பொதுவான விஷயம். ஆனால் ட்ராலர்ஸ் வேணான்னு தான் சொல்கிறாங்க. தவறு பண்ணிட்டு அந்த தவறுனால ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வந்துச்சுன்னா அந்த விளைவுகளை சந்திச்சு தான் ஆகணும்.
இதனிடையே திருகோணமலை துறைமுகத்தில் இருந்து மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக கடலுக்கு சென்று நடுக்கடலில் தத்தளித்த மீனவர் ஒருவரை இந்திய மீனவர்கள் மீட்டு காப்பாற்றியுள்ளனர். குறித்த மீன்பிடி படகு 10 நாட்களுக்கு முன்னர் திருகோணமலையிலிருந்து கடலுக்கு சென்றிருந்த போது இயந்திர கோளாறு காரணமாக நடுக்கடலில் தத்தளித்துள்ளது. குறித்த பகுதியில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த நாகப்பட்டினம் மீனவர்கள் இலங்கை மீனவரை காப்பாற்றியதுடன் படகினையும் நாகப்பட்டின துறைமுகத்துக்கு கொண்டு சென்றுள்ளனர். மீட்கப்பட்ட மீனவரை நாகப்பட்டினம் கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரிடம் நாகப்பட்டினம் மீனவர்கள் ஒப்படைத்துள்ளதுடன் உரத்தூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.